எல்லாருக்கும் நமஸ்காரம். இந்த மாதம் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்த கேலண்டர் போடுங்கன்னு நடுவில் விட்டுருந்தோம்.
ம் ஆமாம் ஆமாம்
இப்போ திருப்பி ஸ்டார்ட் பண்ணியிருக்கா மாமா போட்டிருக்கா.
ம்
இப்போ இந்த திங்கக்கிழமை பதினேழாம் தேதியிலேருந்து கார்த்திகை மாதம் பிறக்கிறது.
ஆமாம்
ம் கார்த்திகை மாதம் இப்போ வந்து வந்து விசேஷம் தெரியும் உங்களுக்கு. பட் இன்னொன்று என்ன ஸ்பெஷல்னால் அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் நாலு மாதத்துக்கு ஒரு வாட்டி வரும். அது மாதிரி இந்த இந்த கார்த்திகை மாதம் திங்கக்கிழமை இருக்குது.
ஒன்றாந்தேதி வரும்.
ம்
இந்த கார்த்திகைக்கு வந்து கார்த்திகை வரும், மாசி வரும்.
ம்
அது மாதிரி கார்த்திகை இந்த ஒன்றாந்தேதி விஷ்ணுபதி புண்ணியகாலம்.
ம் என்னென்னா பெருமாள் கோயில் போய் பெருமாள் நம்ம வந்து அட்லீஸ்ட் கண்டிப்பாக இன்றைக்கி என்ன முடியாட்ட கூட முடிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு போய் சேவிச்சுட்டு வர்றது வந்து விசேஷம்.
ஆமாம்.
சில பேர் வந்து விரதம் இருப்பார்ல.
ம் ஆமாம்.
இப்போ நம்ம விரதம்ன்றது இப்போ ஏகா நம்மளோட அந்த இப்போ இந்த கேலண்டர்லேயே இப்போ இப்போ கொடுத்துருக்கா பிளேலிஸ்ட்டில் ஒரு ஒரு பண்டிகைக்கு இப்போ பிரதோஷம், சங்கடகர சதுர்த்தி, ஏகாதசி எல்லாத்துக்குமே திருவோணம் அந்த பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கா.
ம் ஏகாதசி, திருவோணம்.
நம்ம வந்து நேராக போய் சர்ச் பண்ணுறதோட இந்த பிளேலிஸ்ட்டில் போயிட்டு திருவோணத்தில் பண்ணால் திருவோணத்தன்னைக்கு நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு.
ம் ம்
ஆனால் ஃபுல்லாக விரதமாக இருக்கிறது இல்லை, ஏதோ சாப்பிட்றோம் நம்ம.
ஆமாம். ம்
ஸோ என்ன சாப்பிட்றோம் அப்படின்றது கூட அதை வந்து போட்டிருக்கோம் அதில். ஸோ பார்க்குறோம் வந்து அந்த பிளேலிஸ்ட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
ஆமாம். ம் அந்த ப்ளேலிஸ்ட்டை போய் போனால் ரிலேட்டட் வீடியோஸ் எல்லாம் வந்துடும்.
ம் இந்த கார்த்திகை மாதம் என்ன பண்ணுவோம்னா டெய்லி சாயந்தரம் வந்து விளக்கேற்றி வைப்போம் வாசலில், ரெண்டு விளக்கு அகல் விளக்கு.
ஆமாம்.
அது வந்து விசேஷம். நம்ம வந்து இந்த அது கார்த்திகை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கோம்.
ம்
அது மாதிரி மெயினான திருக்கார்த்திகை வருது இல்லையா, அதுதான் நம்மளுக்கு வந்து முக்கியமான பண்டிகை.
ம் ஆமாம்.
ஸோ அந்த பண்டிகை எப்படி கொண்டாடணும் என்னன்றதுலாம் இருக்குது.
ம் ம்
திருப்பி இந்த வருஷமும் போடுவோம் நம்ம. அது மாதிரி என்ன பண்ணணும், பிரசாதம் என்ன பண்ண, அப்பமும் பொரி பண்ணுறதும் போட்டிருக்கோம்.
ம் ம் ம்
இந்த வாட்டி பண்ணுறதும் போடலாம். பட் இப்போ மண்டேலேருந்து திங்கக்கிழமையிலேருந்து அந்த மாதம் ஃபுல்லாக வந்து வாசலில் ரெண்டு ஆற்றுலையும் கண்டிப்பாக விளக்கு ஏற்றுவோம் இல்லையா, அதே மாதிரி வாசலில் ஏற்றி வைக்கிறது விசேஷம்.
ம் ஆமாம்.
ஸோ அதுதான் இந்த மாதத்துக்கு வந்து. அப்புறம் நார்மலாக ஏகாதசி எல்லாம் அதில் டேட்ஸ்லாம் வந்திருக்கு, அது பாருங்க.
ஆமாம்.
நம்ம அப்புறம் அந்த அந்த கார்த்திக் வீடியோவை தனியாக போடலாம்.
ம் ம் ஒரு கார்த்திகைக்கு நம்ம மொத்தம் எத்தனை விளக்கு ஏற்றணும்?
ரெண்டு இருபத்தேழு எத்தனை இருபத்தேழு கண்டிப்பாக.
நட்சத்திர கணக்கு.
ஆமாம், இருபத்தேழு ரேட்டு. அதுக்கப்புறம் எத்தனை வேணால் எடுத்துக்கலாம். அந்த இருபத்தேழு எல்லாமே இருக்கும். வெள்ளி, பித்தளை, வெண்கலம், மண் எல்லாம் சேர்ந்துருக்கும்.
ம் பகல் எல்லாருக்கும் ஓகே.
ஸோ இன்னும் இன்னைக்கு பாஞ்சாத்திர தீபம், இன்னைக்கு திருவண்ணாமலை தீபம் எல்லாமே கொடுத்துருக்கா மாமா.
ம்
பாருங்க, அதான் ஏகாதசி இது இருக்குது.
ம் ம்
வருஷம் ஃபுல்லாக இருக்க முடியாட்டா கூட இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி அந்த மூணு ஏகாதசி இருக்கிறது கூட விசேஷம்.
ம்
ஸோ அதில் ஏகாதசி இன்னைக்குன்னு கூட போட்டிருக்கா. ஸோ அதை நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறது வந்து நல்லது.
ம் ஆமாம். Okay, thanks sister.
Thank you.